நண்பர்களே, ஒரு சின்ன டவுட் அவருக்கு. உன் ஃப்ரெண்டுக்கு வந்து ஒரு வேலை செய்கிறோம், தண்ணி லோடு இறக்குறோம். அவர் வந்து காசு போட்டார் அக்கௌண்ட்டில். இவர் அக்கௌண்ட்டுக்கு வந்துச்சு ஜிபேயில். ஜிபேயில் கிரெடிட்னு வந்துச்சு, பச்சை கலர் டிக்கும் காட்டுது.
நான் ஏமாத்துறேன்.
இருடி.
நான் ஏமாத்துறேன்.
சொல்லி முடிச்சிடறேன். ஆனால் வந்து அக்கௌண்ட்டில் அவருக்கு பேலன்ஸ் கம்மியாக இருக்கான். அவருக்கு வச்சுக்கிற காசு தான் இருக்கான், அதுக்கு மேலே காசு வரலன்றாரு. எங்கே போய் கேட்குறது சொல்லுங்கள்? நம்ம யார்கிட்ட கேட்கணும்?
என் அக்கௌண்ட்டில் போட சொன்னது மிகப்பெரிய தப்பு. அந்த தப்பு நடந்துக்கிறது எந்த தான் நடந்துக்குது. அது வந்து எனக்கு தேவையில்லாது.
அப்படி சொல்லக்கூடாதுல்ல, ஒரு வேலை செய்கிற ஆள் எல்லாத்தையும் பொறுப்பெடுத்து நீ தானே பண்ணணும். இப்போ தண்ணி லோடு இறக்குறோம், ஒரு நான் ஃப்ரெண்டுக்கு தான் ஒரு 1700
நான் வந்து நான் எழுதி அதே போல் அனுப்புகிறேன், நீ எழுதி போட்டு வாங்கிக்க, உன் அக்கௌண்ட்டில் வாங்கிக்க. இப்போ இதில் என்ன தப்பு நடக்குதுன்னு சொல்கிறியா?
1700 ஒன்று, 1125 ரூபா ஒன்று அவர் போட்டார்.
இப்போ இது அவர் பார்க்கணும். இப்போ வீடியோவில் இப்போ நீ பேசுகிற.
பார்த்தா பார்க்கட்டும், உண்மையை தானே சொல்கிறேன். அவர் போய் நான் திரும்பி கேட்க முடியுமா? ஆனால் நான் வந்து அக்கௌண்ட்டில் உங்கள் அக்கௌண்ட் டிரைவர் அக்கௌண்ட்டில்
சரி, டிரைவர் அக்கௌண்ட்டில் போட்டார், காசை அவர் எடுத்துக்கினாருன்னு சொல்லிட்டாரு.
டிரைவரோ மச்சானோ ஏதோ ஒரு அக்கௌண்ட்டில் போட்டேன் நான். இப்போ நீ வேணா பாருண்ணான்னு மெசேஜ் காட்டினான்னா நல்ல ஒரு இருக்கிற ஆள் பார்க்க முடியுமா? அக்கௌண்ட்டு
எப்பா நான் என்ன கேட்குறேன்னா, அது ஓகே ஆகி தான் இருக்குது, புரியுதா? என் அக்கௌண்ட்டில் பைசா வந்து பைசா எக்ஸ்ட்ரா பைசாவே இல்லையா? நான் வச்சுக்கிற பைசா தான் இருக்குது அதெல்லாம்.
ஆனால்
நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன் நான். எனக்கு தேவையில்லாது, எதுக்கு திரும்ப திரும்ப வீடியோ போட்டு இது பண்ணுற அசிங்க பத்திரா?
உன்னுடைய ஜிபேயில் போய் பார்த்தா அவருடைய அக்கௌண்ட்லேருந்து பணம் வந்து கிரெடிட் ஆகிருக்குன்னு வருது. அமௌண்ட்டு சென்டு வந்து கிரெடிட் ஆகின்னு ஒரு அக்கௌண்ட்டில் வந்துடுச்சுங்க. ஆனால் இவர் அமௌண்ட்டு வந்து இவர் வச்சுக்கிற அமௌண்ட்டு தான் இருக்குது, எனக்கு வரலன்றாரு. மெசேஜ் காட்டு, நீ வந்து ரைட்டு கொடுத்தது காட்டு. அவங்களுக்கு யாராவது ஒரு நல்ல தகவலை சொல்லுவாங்க. பாரு இருக்கு எடுக்கிறாரு. அவருக்கு என்னன்னா அவர் வச்சுக்கிற பேலன்ஸ் தான் இருக்கான். இவர் போட்ட அக்கௌண்ட்டு ஏறலன்றாரு. அது ஒரு பெரிய பிரச்சனையாக போயிருக்குது. எங்கள் நண்பர் வந்து ஒரு அட்வொகேட்டு தான், அவரே வந்து சொல்லிட்டு போனார், ஆனால் நான் ஏமாத்தாரா கரெக்டாக குத்துறான்னு. இங்கே பாருங்க காட்டு.
எனக்கு வந்து எனக்கு அப்படி வந்து சொல்லணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது.
இப்படி திருப்பி காட்டு, இப்படி திருப்பி காட்டு.
நான் வந்து ஃபுல்லாக நான் பவராகவே வச்சு காமிக்கிறேன்.
அப்படிதான் அப்படி இல்லைடா,
இது வந்திருக்கிறது உண்மை. என் அக்கௌண்ட்டில் என் வீட்டு பணம், என் வீட்டு செல்லில் இருக்கிற அக்கௌண்ட் பைசாவில் நான் வச்சுக்கிற அமௌண்ட்டில் வந்து இப்போது 8000 வச்சுக்கிறேன்னு சொன்னால் அதில் 2825 ரூபா 2825 ரூபா ஒரு 8000 ஒன்றா ஆச்சு, 10,825 ரூபா.
இங்கே பாருங்கள் வரிசையாக.
இருக்கணுமா இல்லையா?
இரு இரு. இங்கே பாருங்கள், வரிசையாக பணம் வந்ததுன்னு காட்டுது, அதில் போட்டார். ஆனால் இவர் அக்கௌண்ட் பேலன்ஸு ஏறலன்றாரு. நாங்கள் யார்கிட்ட போய் கேட்கறது? நீங்களும் சொல்லுங்கள்.
இப்போ இது என்னன்னு தான் நினச்சி இப்போ போகிறது. நான் இதையும் காமிச்சிட்டேன்.
இல்லை.
நான் எங்கே வேணா போனேன். இப்போ பிரச்சனை வேணாம், நான் பிரச்சனை வேணாம்னு இது பண்ணுறேன்.
பணம் வந்துச்சு.
இப்போ என்னத்துக்கு இப்போ இந்த வீடு சரி இப்போ போட்டுக்கிறதுக்கு இப்போ என்ன பண்ணணும்?
இப்போ இந்த மாதிரி தெளிவாக அவர் அனுப்பிட்டேன்னு சொல்கிறாரு. நான் என்ன ஃபோன் பண்ணி கேளு அப்படின்றாரு. நான் போய் கேட்க முடியுமா? அதாவது வந்து எனக்கு நல்லா
நான் அனுப்பிச்சு விட்றேன்பா. என் பைசாக்கு மேலே எங்கே இருக்குதுப்பா, பைசாவை காமிப்பான்னு சொல்கிறேன். நீ இதில் காமிச்சிட்ட, அங்கே போய் இருக்கிறதுல போய் காமிச்சா தானே என் வழி எனக்கு தெரியும். இதில் இதில் வந்து காமிச்சிச்சுன்னா அங்கே
பேமெண்ட்டு வந்துச்சுன்னு சென்ட் மீன் வருது. ஆனால் தலைவன் வந்து அவர் அக்கௌண்ட்டுக்கு வரலன்னு ஒரே சண்டை போடுறேன். உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள்.